ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு குருமாவுக்கு பட்டை ரெண்டு பட்டை, லவங்கப்பூ, கல்பாசி, அன்னாச்சி மொட்டு, அன்னாச்சி பூ மட்டும் இல்லை அன்னாச்சி பூ. இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வரமிளகா, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு. சரிங்களா? அடுப்பத்தை வச்சு போசி வச்சாச்சு. போசி வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். கொஞ்சம் அர்ஜென்ட்டாக செய்கிற நிலமை. எண்ணெய் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம், போதும். கொஞ்சமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயில் போட்டு பார்க்கலாமா? ம் சூப்பர், காஞ்சிடுச்சு. அடுத்தது என்ன, அன்னாச்சி பூ, இந்த இது எல்லாமே ஒட்டுக்காக கொட்டிடலாம் எண்ணெயில். வெடிக்குது பயங்கரமாக. அடுத்து வந்து பச்சை மிளகாய் பயங்கரமான வெடிக்குது. அடுத்தது கருவேப்பிலை, வரமிளகாய். நான் எல்லாத்துக்குமே வந்து மர வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துப்பேன். மிளகாத்தூள் வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். இஞ்சி பூண்டு.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா வீடியோவுக்காக நான் வாங்கி எல்லாமே செய்யலை. காலையில் செய்கிற டிஃபனுக்கு செய்கிறது, சரி சும்மா செய்கிறத அப்படியே வீடியோவை எடுக்கலாம். காலையில் டிஃபன் டைம் ஆச்சா, மணி எட்டே முக்கால் ஆச்சு. இதெல்லாம் அரிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ டைம் ஆகிடுது. வெங்காயம் போட்டிருக்கேன், அடுத்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னடா இப்படி பார்க்குறாங்க செய்கிறாங்களேன்னு தோணும். நமக்கு வந்து செல்லு பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நானே செல்லை பிடிச்சிட்டு எல்லாம் செய்கிறதால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தக்காளி கொட்டி நாலு கிளறி கிளறிட்டா அடுத்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாமே எண்ணெயில் வணங்க ரொம்பவே வணங்கணுமாக்கான்னா வேணாம். எல்லாமே ரொம்ப வணங்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தானே வேக வைக்க போகிறோம். என்ன தான் எண்ணெயில் போட்டு வணக்கினாலுமோ அது லைட்டாக வணக்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். நான்லாம் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி ஒரு குருமா வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு குருமா, போன வாரம் நினைக்கிறேன். எண்ணெயே இல்லை சுத்தமாக, துளியோண்டு வச்சு தாளிச்சு விட்டேன். தும்முனோ தும்மல் ஏறுது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டேன். இதில் என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் சிக்கன் பொடி, கறி மசால் பொடி கொஞ்சம் போட்டுருவேன். ஏன்னா டைம் ஆச்சு சமையலுக்கு, எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தண் எண்ணெயில் வேகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், பச்சை வாடை வராது. சரி பரவாயில்ல, தண்ணி ஊற்றிட்டு. அதான் அர்ஜென்ட்டு சமையல்னாவே அது மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுது. புள்ள வேறு பசிக்குதுன்ட்டாலா, மாதமாக இருக்கிற புள்ள ஒம்பது மாதம், ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டா. கொஞ்சம் தான் இருந்தது, ஃபுல்லாக கொட்டிட்டேன். கறி மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி. நான் வந்து ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கேன், வரமிளகா போட்டிருக்கேன்.
இதுக்கு கிரேவிக்கு வந்து அரைக்கிறதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் நல்லா குருமாவுக்கு இந்த இந்த குருமா நல்லா வரும். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துருங்க. பார்க்காதவங்களா இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வரமிளகாலாம் போட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய் தூள், சிக்கன் மசாலா தூள், கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அது கூட நம்ம விழுது அரைக்கும் போது என்ன சேர்க்கணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு அதை வீடியோவில் காட்டல. அதனால் நீங்கள் அந்த விழுது அரைக்கும்போது இல்லை நீங்கள் இதிலே பார்க்குற இந்த வீடியோ மட்டுமே பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ தாளிச்சதோடு சேர்த்து அந்த விழுது அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் இஞ்சி தூ இஞ்சி பீஸ் கொஞ்சமாக, பூண்டு பல் ரெண்டு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு அரைங்க. பொட்டுக்கடலையும் தேங்காயும் எண்ணெயில் வணக்க வேணாம். மீதி எல்லாமே எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு அரைச்சி இதை கிரேவியை ஊற்றணும். அதான் சொல்கிறேன், வீடியோக்குன்னு தனியாக பொருள் வாங்கி அதை செட்டாக அமைச்சி வச்சுக்கிட்டு எடுக்கிறது அது ஒரு மாதிரி. நாம் வந்து அப்பப்போக்கு வீட்டில் செய்கிறது அப்படியே போடுறது அது ஒரு மாதிரியான்னு தானே. மிளகு கிள்ள கையை மேஞ்சில் வச்சுட்டேன், எரியுது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து உப்பு மஞ்சத்தூளும் போடணும். அப்படியே இந்த விழுதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரிலப்பா, போட்டு குழப்பிக்காதீங்க. நான் வந்து அது ஒரு லாங் வீடியோவாக கூட சொல்கிறேன். இல்லை அடுத்த டைம் பொறுமையாக குருமா வைக்கும் போது கூட நல்லா தான் போடுறேன், சரிங்களா? போட்டு குழப்பிக்காதீங்க, என்னடா இந்த அக்கா இப்படி போடுறாங்களே அப்படின்னு. உப்பு அப்படியே போட்டிருந்தேன், கிரே அந்த விழுதுக்கு அரைக்கிறதுக்கு போட்டிருந்தேன். அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்குது, தண்ணியை தண்ணி ஊற்றிடலாம்.
இது நான் வந்து இன்னும் கொஞ்சம் இது பக்காவாக போடணும்னா போடலாம். ஏன்னா நான் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக செய்கிறது தான் அது. அதனால் அந்த அளவுக்கு போட முடியல. உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காரம் போதும். இன்னும் கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கிறேன். கறி மசாலா பொடி போட்டால் என்ன பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கிறோம். அது ரொம்ப கறி ம அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும். பட்டை கிராம்பு வாசனை வந்து ஒரு மாதிரி எதிர் எரிச்சிக்கிட்டு இருக்கும். வேண்டாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டோம், உப்பு போட்டோமா. அதில் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இருங்க உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த தாளிப்பு ஃபுல்லாக பார்த்துட்டிங்கல்ல, தாளிப்பு ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இந்த விழுது வந்து வெங்காயம், தக்காளி, வரமிளகா. நான் இன்றைக்கி பச்சை மிளகா போடல, நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பொட்டுக்கடலை, அவ்வளோதான். பொட்டுக்கடலையும் தேங்காயும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி அத்தனையும் எண்ணெயில் போட்டு ஒரு வறு வறுத்து அரைச்சிக்கிட்டுங்க. பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்து ஒரு அரை அரைச்சிக்கிங்க. அதோட விழுது தான் இது. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இந்த விழுதை கொட்டி விட்டு கிளறி விட்டு அளவான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான்ப்பா வீடியோ. நீங்கள் ஃபுல்லாக கொதிக்கிற வரலாம் பார்க்கணும் இல்லை, ஏன்னா உங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிடும். இது அரைக்கிறதுக்கான டிப்ஸ் மட்டும் நான் கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரில. இது மட்டும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இன்னும் அந்த விழுதை ஊற்றி எவ்வளோ குருமா வேணுமோ, காரம் இல்லையா உப்பு இல்லையா வேணுன்னா போட்டுக்குவேன். இல்லைன்னா அவ்வளோ அவ்வளோதான், அப்படியே விட்டுருவேன். நீங்கள் மல்லித்தழை வச்சுருந்தா மல்லித்தழை போட்டுக்கலாம், புதினா வச்சுருந்தா புதினா போட்டுக்கலாம். நான் எதுவுமே வச்சு போட மாட்டேன். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் சாமி. நீங்கள் முடிச்சுட்டு இது இது புரியுதா என்னன்னு தெரில. இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா என்னென்ன அரைச்சேன்னு தெரியும். சரிங்களா? பாய்.